வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது கரிவலம்வந்தநல்லூர், அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான கரிவலம்வந்தநல்லூர் ஒரு கோயில் தான் பார்க்க போகிறோம். பஞ்சபூத ஸ்தலம்னதும் காளகஸ்தி, திருவண்ணாமலை, சிதம்பரம் அந்த கோயில்கள் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆனால் அதுக்கு நிகராக நம்ம தென் தமிழகத்துலேயும் பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது. அதுவும் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலேயே இருக்குது. பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். அதில் இந்த கரிவலம்வந்தநல்லூர் நெருப்பு, அதாவது திருவண்ணாமலைக்கு ஒப்பான கோயில் இந்த கரிவலம்வந்தநல்லூர். தென்காசியை ஆண்ட குலசேகர பாண்டியன் காலத்தில் தான் இந்த கோயில் கட்டினதான் வரலாறு. அப்போ இந்த ராஜகோபுரம் கிடையாது. இப்போ இந்த ராஜகோபுரம் 125 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கி மக்களோட பேராதரவோட. சாமியோட பேர் ஒப்பனையம்மாள் சமேத பால்வண்ணநாதர் திருக்கோயில். பேருக்கு ஏற்ற மாதிரி பால் போன்ற வெள்ளை நிறத்தில் தான் இந்த கோயில் லிங்கம் இருக்கும், அதாவது சுவாமி இருப்பார். இந்த கோயிலை பிரம்மா, விஷ்ணு, அகஸ்தியர், காகபுஜண்டர், நாரதர், சூரியர், சந்திரன் போன்ற நிறைய பேர் வழிபட்டதா சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ராமர், லட்சுமணரும் இந்த கோயிலை வழிபட்டதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு வரலாறாக பார்ப்போம் வாங்க. அந்த காலத்தில் பாண்டிய மன்னன் இந்த பகுதியில் யானையை வேட்டையாடுறதுக்காக வந்திருக்காரு. அப்போ அந்த யானை ஓடி போய் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு புதருக்குள்ளே போய் சுற்றி சுற்றி வந்திருக்கு. அதை பார்த்த மன்னன், என்னடா இது அதிசயமாக இருக்குது, ஒரு இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்கேன்னு அந்த இடத்த க்ளீன் பண்ணி பார்க்காரு. அங்கே உள்ள சிவலிங்கம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாண்டிய மன்னன் கட்டின கோயில் தான் இந்த பால்வண்ணநாதர் கோயில். கரினா யானையை குறிக்கும். கரி வலம் வந்த நல்லூர், அதாவது யானை சிவலிங்கத்தை வலம் வந்ததனால் இந்த ஊருக்கு பெயர் கரிவலம் வந்த நல்லூர்னு ஆயிடுச்சு. கோயிலுக்குள்ளேயும் முன்பகுதியும் இணைக்கிற இந்த பகுதியை பூலித்தேவர் கட்டி கொடுத்ததா ஒரு வரலாறும் இருக்கு. கோயிலுக்கு மேலே அங்கங்கே சித்திரங்கள், அதாவது மூலிகை ஓவியங்கள் அங்கங்கே இருக்குது, நிறைய இருக்குது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த காலத்தில் இந்திரனும் அவனோட மகன் ஜெயந்தனும் ஒரு சாபத்தால் மனித பிறவி எடுக்காங்க. இந்த பகுதியில் வாழ்ந்து வராங்க. அப்போ இந்த கோயில் இருக்க பகுதியில் இருக்க சிவலிங்கத்துக்கு தினமும் பூஜை பண்ணிட்டு வராங்க அப்பாவும் பையனும். ஆனால் ராத்திரி நேரம் போயிட்டு திரும்ப சாயங்காலம் காலையில் வரும்போது வேற யாரோ பூஜை பண்ணதுக்கான அடையாளம் இருக்குது. அதனால் யாரா நமக்கு தெரியாமல் வேற யாரோ பூஜை பண்ணுறாங்களேன்ட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்காங்க. அப்போ ராத்திரி நேரம் ஒரு யானை வந்து அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுது. அதை பார்த்தோன்னே கோபம் கொண்ட இந்திரன் அந்த யானையை அம்பு எய்தி கொல்றாரு. நான் பூஜை பண்ணுற லிங்கத்தை நீ எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு அம்பு எய்தி கொல்றாரு. உடனே அந்த யானையும் அந்த இடத்துல மடிஞ்சு இறக்கு. உடனே சிவபெருமான் காட்சி தந்து ரெண்டு பேருக்கும், நீ இந்திரன், நீ மகன் ஜெயந்தன், சாபத்தால் இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. நீ கொன்ன இந்த யானை வந்து வேற எதுவும் இல்லை, உன்னோட வாகனமான ஐராவத யானை தான் அப்படின்னு சொல்லி இழந்த தேவலோக பதவியை கொடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்புகிறாரு. இந்த காட்சியை நீங்கள் மூலிகை ஓவியங்களாக கோயிலுக்குள்ளே பார்க்கலாம். ஆதிசங்கரர் வச்ச சக்தி பீடம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அகத்தியர் வச்ச சக்தி பீடம் யாருக்கும் தெரியாது. மொத்தமே 3 இடத்துல தான் அகத்தியர் வச்சிருக்காரு. ஒன்று குற்றாலம், இன்னொன்று இந்த karivalamvandhanallur, இன்னொன்று வேதாரண்யம். இதுதான் அந்த சக்தி பீடம். கோயிலோட வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது இந்த சக்தி பீடத்தை நீங்கள் பார்க்கலாம். அகத்தியர் இந்த சக்தி பீடத்தை வைக்கும்போது அம்மன் உக்கிரமாக இருந்ததாகவும், இந்த சக்கரம் வச்சு பீடம் வைக்கும்போது அந்த அம்மனோட உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக பீடத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் 2 சிவலிங்கத்தை வச்சதாகவும் வரலாறு சொல்கிறாங்க. இதுதான் அந்த பராசக்தி பீடம். இந்த அம்பாளுக்கு முன்னாடி உதயமார்த்தாண்ட லிங்கம்னு ஒரு லிங்கம் இருக்குது. அதே அம்பாள் சக்தி பீடத்துக்கு பின்னாடி சடையப்பலிங்கம்னு இன்னொரு லிங்கமும் இருக்குது. பௌர்ணமி தினத்தில் இந்த பராசக்தி பீடத்தை வழிபட்டால் கல்யாண தடை, புத்திர பாக்கியம்லாம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பெண்கள் திரளாக பௌர்ணமி அப்போ வந்து இந்த பராசக்தி பீடத்துக்கு வழிபடுறாங்க. சங்கரங்கோயிலில் ஆடி தவசு எவ்வளோ விசேஷமோ அதே மாதிரி இங்கே ஆவணி தவசு ரொம்ப விசேஷம். 13 நாள் திருவிழா நடக்கும். அம்பாள் இந்த திருத்தலத்தில் தவம் செஞ்சு சிவபெருமான் காட்சி தந்ததா சொல்கிறாங்க. அதுவும் லிங்கோத்பவர், அதாவது லிங்கத்துக்குள்ள திருமேனியாக காட்சி தர லிங்கோத்பவர் காட்சி ரிஷப வாகனத்தில் ஒப்பனை அம்மாளுக்கு கொடுத்த இடம் இந்த இடம்தான். அதையும் கோயிலுக்குள்ள மூலிகை ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். சாமிக்கு பால்வண்ணநாதர்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு இனி பார்ப்போம். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்தது. அதை மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணு தேவர்களுக்கு கொடுத்துட்டு அசுரர்களுக்கு கொடுக்காம இருந்தது எல்லாமே தெரியும். அதனால் அசுரர்களோட குரு ஆன சுக்கராச்சாரியார் கோபம் கொள்கிறாரு. நீங்கள் கொடுக்கலன்னா என்ன, நானே அமிர்தத்தை உண்டாக்குறேன் அப்படின்ட்டு தவம் செஞ்சு ஒரு அமிர்த தடாகத்தை உருவாக்குறாரு. அமிர்தம் பால் போன்ற நிறத்தில் இருக்கிற தடாகம். அந்த தடாகத்தில் அசுரர்களுக்கு கொடுத்து அவங்களையும் சாகாவரம் பெற வைக்கலாங்கிறது சுக்கராச்சாரியாரோட எண்ணம்.
ஆனால் இதை தெரிஞ்ச தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான்கிட்ட ஓடி போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிட்டுனா அதுக்கப்புறம் அசுரர்களை அழிக்க முடியாது, அசுரர்களோட தாண்டவம் ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு. உடனே சிவபெருமான் யோசிச்சு கீழே பூலோகத்துக்கு வராரு. ஒரு சின்ன பையனா மாறி அந்த தடாகத்துக்குள்ள முங்கி எந்திக்காரு. அந்த தடாகம் ஃபுல்லாக பச்சை தண்ணியாக மாறிடுது. அவரு வெள்ளை நிறத்தில் மாறிடுறாரு. இதை பார்த்த சுக்கராச்சாரியார் யார் நீ அப்படின்ட்டு அந்த பையனை அடிக்கிறதுக்கு வாங்குறாரு. அந்த பையன் ஓடி போய் ஒரு இடத்துல மறையிறான். மறையும் போது அந்த இடத்துல சிவலிங்கமாக மாறிடுறாரு அவர். அதாவது இந்த கோயில் லிங்கம் வந்து சுயம்புலிங்கம் கிடையாது, சிவனே ஒரு மாதிரி லிங்கமாக மாறின இடம் இது. அதனால தான் இங்கே இருக்க லிங்கம் பால் போன்ற வெண்மையான நிறத்தில் பால்வண்ணநாதராக காட்சி தராரு. அதனால தான் இந்த கோயில் முன்னாடி இருக்கிற தீர்த்தம் சுக்கிர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அவர் உருவாக்கின அந்த தடாகம் இந்த பூலோகத்தில் இந்த இடம்தான். கோயிலோட ஸ்தல விருட்சம் கலாமரம். கோயிலோட உட்பிரகாரத்தில் பைரவர் வந்து சண்டை பைரவர்னு இருக்காரு. அதாவது ஆக்ரோஷமாக இருக்கிற பைரவராக இருக்காரு. வீர சண்முகர், அதாவது இங்கே இருக்க முருகர் வந்து வள்ளி தெய்வான சமேத வீர சண்முகராக இருக்காங்க. பிரம்மாவுக்கு சிலை இருக்கிறது கோயிலில் அரிது. அதுபடி இந்த கோயிலில் உட்பிரகாரத்தை சுற்றி வரும்போது பிரம்மாவும் இருக்காரு. பால்வண்ணநாதர் தனி சன்னதியாகவும் ஒப்பனையம்மாள் அவங்க தனி சன்னதியாகவும் இருக்காங்க. பின்னாடி சுற்றி வரும்போது வலது பக்கம் தண்டாயுதபாணியும் இடது பக்கம் கன்னிமூல கணபதியாகவும் இருக்காங்க. இந்த பகுதியை ஆட்சி புரிந்த வரகுணபாண்டிய மன்னன், அவருக்கு குழந்தை பேர் இல்லை. பெரிய சிவபக்தனான அவர், நான் இறந்துட்டா நமக்கு யார் கொல்லியப்பா, எனக்கு யார் காரியம் செய்வான்ட்டு ரொம்ப கவலைப்பட்டாரு. சிவபெருமான்கிட்ட முறையிட்டாரு. ஒரு நாள் கனவுல சிவபெருமான் தோன்றி, நீ எதுவும் பயப்படாத, உனக்கு அந்த மாதிரி ஆனால் நானே வந்து உனக்கு காரியம் செய்வேன், திதி கொடுப்பேன்ட்டு வாக்கு கொடுக்காரு. அதுபடி அவர் இறந்த சமயம் ஒரு அந்தணர் ரூபத்தில் சிவபெருமான் மாறி வந்து இந்த கோயில் தீர்த்தத்தில் வரகுண பாண்டியனுக்கு திதி கொடுத்தாரு, கடைசி காரியத்தை செஞ்சாருன்ட்டு வரலாறு சொல்கிறாங்க. சிவபெருமான் இந்த மாதிரி செஞ்சது ரெண்டே இடத்துல தான். ஒன்று இந்த கரிவலம்வந்தநல்லூர், இன்னொன்று திருவண்ணாமலை. அதனாலேயே இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டா முக்தி கிடைக்குங்கிறது மக்களோட நம்பிக்கை. அதனால இந்த கோயிலை காசிக்கு நிகராக பார்க்குறாங்க. காசிக்கு ஒரு படி மேலேயே இந்த கோயிலை வச்சு பார்க்குறாங்க மக்கள். குழந்தை இல்லாத வயதானவங்க இந்த கோயிலில் வந்து வணங்கினா அவங்களுக்கு கடைசி காரியத்தை சிவனே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து செய்வாருன்ட்டு ஒரு நம்பிக்கையும் இந்த கோயிலில் இருக்குது. கோயில் வெளிப்பிரகாரத்தில் ஒரு கிணறு இருக்குது, ஒப்பனையம்மாள் சன்னதி கிட்ட. அதே மாதிரி கோயில் உள்ள, அதாவது ஒப்பனையம்மாள் சன்னதி உள்ளேயும் ஒரு கிணறு இருக்குது. சுற்றி வரும்போது அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
அம்பாள் சன்னதியில் சிம்மம் தான் கொடிக்கம்பம் கிட்ட இருக்கும். ஆனால் இங்கே நந்தி இருக்காரு. ராமேஸ்வரத்துக்கு நேராக இந்த கோயிலை சொல்கிறாங்களே, அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ராமேஸ்வரத்தில் இருக்க சிவபெருமான் வந்து ராமலட்சுமணன் வழிபட்ட லிங்கம், மண்ணால் சீதாதேவி பிடிச்ச லிங்கம்னு சொல்லுவாங்க. ராமர் அந்த சிவலிங்கத்தை பூஜித்து தான் தன்னை பிடிச்ச பிரம்மஹத்தி தோஷம், அதாவது ராவணனை கொன்ன பிரம்மஹத்தி தோஷம் போக்குனதா வரலாறு. அதே போல ராமனோட தம்பி லக்ஷ்மணன் ராவணனோட மகனான மாயாவி இந்திரஜித்தை கொல்லுவாரு. அந்த இந்திரஜித்தை கொன்ன பாவம், அதாவது பிரம்மஹத்தி தோஷம் லக்ஷ்மணனுக்குமே பிடிக்கும். அப்போ ராவணவதம் முடிச்சு இந்த பகுதியாக வரும்போது அகத்தியர் சொல் பேச்சு கேட்டு லக்ஷ்மணன் இங்கே ஒரு லிங்கத்தை உருவாக்குவார். அப்படி லிங்கத்தை உருவாக்கி பூஜை செஞ்சு தன்னோட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்குவார். அப்படி லக்ஷ்மணர் உருவாக்கின லிங்கம் லக்ஷ்மணேஸ்வரன்ட்டு திருநாமத்தில் இந்த கோயிலில் இருக்குது. நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் லக்ஷ்மணர் உருவாக்கின லக்ஷ்மணேஸ்வரர் சிவலிங்கம் இருக்குது. அதனாலேயே இந்த கோயிலை ராமேஸ்வரத்துக்கு ஒப்பா சொல்கிறாங்க. ராமருக்கு அங்கே பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றதுனாலையும் அதே மாதிரி இங்கே லக்ஷ்மணருக்கு நீங்க பெற்றதுனாலையும் ராமேஸ்வரமும் இதுவும் ஒன்றா சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே காந்தியோட அஸ்தியை இங்கே கரைச்சிருக்காங்க. சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம். கன்னியாகுமரி, இந்த கரிவலம்வந்தநல்லூர், அடுத்து காசி, இந்த 3 இடத்துல காந்தியோட அஸ்தியை கரைச்சிருக்காங்க. அதுக்கான கல்வெட்டு இந்த கோயிலுக்கு பின்னாடி ஓடுற நதி கிட்ட கல்வெட்டாகவும் இருக்குது. 1948 ஜனவரி 30 காந்தி கொல்லப்படுறாரு. அவரோட அஸ்தி இங்கே கரைச்சது பிப்ரவரி 12. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கரிவலம்வந்தநல்லூர் கோயிலை முடிஞ்சால் நீங்களும் ஒரு வேளை போய் பார்த்துட்டு வாங்க. ஈசன் அருள் கிட்டும். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.